எனக்கு எத்தனை பொண்ணுங்கள்?
2 பொண்ணு. ஆமா, அது எதுக்கு இப்ப நீ கேக்குற?
அதுல ரெண்டாவது பொண்ணு ஹேமா எப்படிப்பா பார்க்கறதுக்கு லட்சணமா மூக்கு வழியா இருப்பாளா?
ஏம்பா எனக்கு இதான் வேலையாப்பா? அவங்க வீட்டுல எவ்வளவு பேர் இருக்காங்க, எல்லாரும் மூக்கு மொழியுமா லட்சணமா இருப்பாங்களான்னு. எனக்கு ஆபீஸ்ல எவ்வளவு ப்ரெஷர் தெரியுமா? நானே ராப்பகலா உழைச்சிட்டு இருக்கேன், அவங்களாம் நான் பார்த்ததே கிடையாதுப்பா.
சரிடா, நான் ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கே வரேன். உங்கள் எம்டியோட ரெண்டாவது பொண்ணு ஹேமாவை உனக்கு வரன் பார்க்கலான்னு இருக்கேன். இதை பற்றி உங்கள் எம்டி பஞ்சாபி கேசட்டில் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி முடிவு பண்ணிட்டோம். இதுக்கு நீ என்ன சொல்கிற?
என்னப்பா அது அதிர்ச்சி மேல அதிர்ச்சி கொடுக்குற? எங்க எம்டி பஞ்சாபி கேஸ்ல நீ எங்க பார்த்த? அதுவும் கல்யாண விஷயமா எல்லாம் உன்னை யார் பேச சொன்னா?
அது ஒன்றும் இல்லைடா, நேற்றுக்கு இப்படி பார்க்கில் நடந்து போயிட்டு இருந்தேனா எய்தாப்புல அவர் வந்தார். என்ன அவரை நான் பார்த்ததில்ல அவரை. ஆனால் அவருக்கு என்ன தெரிஞ்சிருக்கு, என் பாட்டெல்லாம் ரொம்ப விரும்பி கேட்பாருங்க.
சரி தம்பட்டம் போதும் சொல்லு.
அப்புறம் வந்து இப்படி பேசிட்டு இருக்கும்போது என் பையன் பிசிஎன் குரூப் ஆஃப் கம்பெனிஸில் வேலை பார்க்குறான்னு சொன்னேன்.
இருந்தார்.
ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஏன் மாமா அவசரமா ஏதோ பேசணும்னு சொன்னீங்களாமே?
ஆமா மாப்பிள்ள, எல்லாம் நம்ம ஹேமா கல்யாண விஷயமா தான்.
என்னப்பா, ஏதாவது புதுசா அலையன்ஸ் வந்திருக்கா என்ன?
ஆமாம்மா, எல்லாம் நமக்கு தெரிஞ்ச பையன்தான். எங்க கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
நம்ம கம்பெனியில புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்க அந்த ரமேஷ் தானப்பா சொல்றீங்க?
எக்ஸாக்ட்லி கரெக்டா சொன்னமா.
ஆமாப்பா, ரொம்ப நல்ல பையனா தெரியறான். நானே ஹேமாக்கு அவனை பார்க்கலான்னு உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன்.
ஆமா மாப்பிள்ள, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வெரி குட் சாய்ஸ் மாமா. நானும் உங்ககிட்ட சஜஸ்ட் பண்ணலான்னு தான் இருந்தேன். பை the by, Ramesh யாருன்னு தெரியுமா மாமா? The famous lyricist Sugreevan சாரோட ஒன்லி சன்.
தெரியும் மாப்பிள்ள. ஆமா, நீங்க ரமேஷ ரெக்கமெண்ட் பண்ணும்போது சுக்ரீவன் சாரோட பையன் சொல்லவே இல்லையே. நான் சுக்ரீவன் சாரோட பரம விசிறி. நேத்து எதாச்சும் வாக்கிங் போயிருந்தோம். அப்போ நாங்க ரெண்டு பேரும் சந்திச்சிருந்தோம். ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தோம். அப்பதான் எங்களுக்கு இந்த ஐடியா ஸ்ட்ரைக் ஆச்சு.
ஓ,
பிச்சை மாமா, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க மாமா?
இப்படி வாங்க மாமா.
மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன்.
ஏய் கிச்சா, வாடா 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 வாடா.
மாமா எப்படி இருக்கீங்க?
What is sweet surprise.
சென்னையில் ட்ரேட் சென்டர் நடக்கிற கான்ஃபரன்ஸில் ஒரு கெஸ்ட் லெக்சர் கொடுக்குறேன். அதுக்காண்டி இவ்வளோ தூரம் வந்தேன். அப்படியே எல்லாரையும் பார்த்துட்டு போகலான்னு பார்த்தேன். அதுக்கு மனசு கேட்காம தான் எல்லாரையும் பார்த்துட்டு போகலான்னு இங்கே வந்தேன். எங்க நம்ம ஹேமா குட்டியை காணோம்?
அவ உள்ளதான் மாமா இருக்கா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் கூப்பிடுறேன். ஹேமா, இங்க வந்து பாரு யார் வந்திருக்காங்கன்னு. நீ மட்டும் வந்து பார்த்தேன்னு வச்சுக்கேன், அப்படியே ஆடி போயிருவ.
யாருக்கா வந்திருக்கா? வாவ், நம்ம கிச்சா மாமா. Wow, my favourite inspiring Kichcha மாமா. எப்படி இருக்கீங்க மாமா?
நன்னா இருக்கேம்மா. ஏய் ஹேமா குட்டி, என்ன இவ்வளோ உயரமா பேட்மிண்டன் பிளேயர் PV சிந்து மாதிரி வளர்ந்துட்டியே, பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு.
டேய், அவன் என்ன குழந்தை இல்லடா, அவளும் நம்ம கம்பெனியில் ஒன் ஆஃப் the director. நீ வரதுக்கு முன்னாடி தான் ஹேமா கல்யாண விஷயமா பேசிட்டு இருந்தோம்.
அப்படியா திம்பேர்? ஏமா கல்யாண வயசு ஆயிடுச்சா? நம்பவே முடியலையே. சீக்கிரம் கல்யாணத்தை வச்சிருங்க திம்பேர். சுபம் சீக்கிரம் வஸ்துன்னு பெரியவா சொல்லுவா.
நிச்சயமாடா. ஆமா, நீ சென்னைக்கு எதுல வந்த? கார்ல தானே?
அதே கேட்குறீங்க திம்பேர். சென்னைக்கு ட்ரெயினில் தான் வந்தேன். கூட வந்த பேசஞ்சரோட ஒரு சின்ன வாக்குவாதம், ஒரே மூட் அப்செட்டு. பக்கத்தில் வந்த லேடி சென்ட்ரலில் இறங்கினோடனே ஃப்ளைட் அப்படி ஏர்போர்ட் போகணுன்னு அவசரம் அப்படின்ட்டு பேசிட்டு வந்தாங்க. எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. சரி, இறங்கினோடனே நீங்கள் ஃப்ளைட்டை பிடிக்கிறதுக்கு மெட்ரோவில் போனீங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
புதுசா சேர்ந்திருக்கான்ல ஒரு பையன், அவனவே உனக்கு பார்க்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கோம். நீ என்ன சொல்ற?
நீங்க எல்லாரும் பார்த்து முடிவு பண்ணினீங்கன்னா எனக்கு ஓகே தான்.
பட் ஹேமா, எதுக்கும் நீ ஒரு தடவை அந்த ரமேஷோட பேசி முடிவு எடுக்கிறது நல்லது.
ஷியோர் அத்திம்பேர்.
ஓகே
அப்பா, அதுக்கு முன்னாடி அன்னைக்கு நம்ம ஹேமா கிட்ட ஒரு பையன் தப்பா நடந்துக்கிட்டான்ல, அவனை ஹேமா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்க.
ஆமா,
நீங்க அந்த ஐஜி அங்கிளுக்கு ஃபோன் பண்ணி என்ன நிலவரம்னு கேட்டீங்களாப்பா?
நிச்சயமா நிச்சயமா
ஒருத்தி கம்மனு இரேண்டி.
என்னாச்சு இவளுக்கு?
மாமா, அப்புறமா நாளைக்கே நம்ம ஃபார்மலா சுக்ரீவன் சாரையும் ரமேஷையும் இன்வைட் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
நிச்சயமா, சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்க.
ஓகே மாமா.